எனது
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று 11/7/2025 வெள்ளிக்கிழமை அதிகாலை அனந்தப்பூர் மார்க்கெட் நிலவரம். மூன்றாவது ரகம் 100 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை, இரண்டாவது ரகம் 200 முதல் 280 வரை, நம்பர் 1 குவாலிட்டி 280 முதல் 360, 70 வரை சென்றுள்ளது. சற்று ஸ்லோ மார்க்கெட்டாக தெரிகிறது. நமது தமிழகத்தைச் சேர்ந்த பாலக்கோடு மார்க்கெட் இரண்டாவது ரகம் 200 முதல் 250 வரையும், ஃபஸ்ட் குவாலிட்டி 250 முதல் 300 வரையும் சென்றுள்ளது. இன்றைய ஒசூர் மார்க்கெட் நிலவரம். மூன்றாவது ரகம் 200 முதல் 300, 350 வரையும், இரண்டாவது ரகம் 350க்கு மேல் 400, 450 வரையும், top and top first quality 400க்கு 450க்கு மேல் 500 வரையும். 22 கிலோ 3 கிலோ எடை வரும் கிரேடு. அதேபோல் அனந்தபூரும் பாலக்கோடும் 15 கிலோ பாக்ஸ் என்பதையும் நினைவுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.